அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். அவசரமான இந்த உலகத்தில் நன்மையை செய்யக்கூடிய வழிகள் எவ்வளவோ இருந்தாலும், ஆனால் அதுக்கான கவனமோ அதுக்கான நேரமோ நம்ம வந்து சரியாக அமையுதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. எல்லாருக்கும் கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறுகிய நேரத்தில், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம அதில் கவனம் செலுத்தி நம்ம அந்த நன்மைக்காக நம்ம அந்த நேரத்தை ஒதுக்கும்போது நிச்சயமாக குறுகிய நேரத்தில் பெரிய அளவு நன்மை கிடைக்கிறதுக்கான வழிகள் உண்டு அப்படின்னு நம்ம கற்று தந்திருக்காங்க. அது என்னென்னலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலான் மாதத்தில் உம்ரா செஞ்சால் அது ஹஜ் செய்வதற்கு சமம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரமலானில் உம்ரா செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஹஜ் செஞ்ச நன்மையை நம்ம பெறலாம். அடுத்து, ஒரு அடியான் அல்லாஹ்வை நெருங்கி இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவன் சுஜூதில் இருக்கும்போது தான். அதனால் சுஜூதில் இருக்கும்போது நிறைய நிறைய துவா செய்யணும். ஏன்னா அல்லாஹுக்கு நெருக்கமான இடம் அது. அது மட்டும் இல்லாமல் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில கேட்கப்படக்கூடிய துவா நிச்சயமாக மறுக்கப்படாது, கண்டிப்பாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில நம்ம நிறைய துவாக்களை செய்யணும். அடுத்து, நம்ம மரணித்தவங்களுக்காக தொழுகை நடத்துகிற வரைக்கும் அதோட நல்லடக்கத்தில் கலந்து கொள்கிறவங்களுக்கு ஒரு கீராத் நன்மை உண்டு. அது அடக்கம் செய்கிற வரைக்கும் நம்ம இருக்கிறவங்களுக்கு 2 கீராத் நன்மை. 2 கீராத்னா என்ன அப்படின்னு ரசூலாட்ட கேட்கப்பட்டதுக்கு பிரம்மாண்டமான இரு மலைகள் போன்ற நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மரணித்தவங்களுக்கு